ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக பார்க்க வேண்டியது லக்னாதிபதி. லக்னாதிபதி மட்டும் வலிமையாக இருந்துட்டாருன்னா மற்ற கிரகங்கள் முன்ன பின்ன இருந்தால் கூட அவரோட வாழ்க்கையில் அவர் சந்தோஷமாகவும் எவ்வளோதான் பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனைகளை அதை வந்து அவரால் மெயின்டைன் பண்ண முடியும். அவர் வந்து வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலுமே தோற்று போக மாட்டார், எதிர்த்து போராடுவார். மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இருந்துச்சுன்னா மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழுவார். அதனால் ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது லக்னாதிபதி. இப்போது நம்ம வந்து மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி எப்படி இருக்கணும்னு பார்க்கலாம். மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து உங்களுக்கு ஒரு பாவகிரகம். அப்படி இருக்கும்போது செவ்வாய் வந்து லக்னத்தில் ஆட்சியாக இருந்தாலோ, லக்கணத்துக்கும் எட்டுக்கும் உடையும் வர்றதுனால லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலோ அவ்வளோ ஒன்றும் சிறப்பு கிடையாது. அதை விட அவர் வந்து நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா அவருடைய லக்கணத்துக்கு அஞ்சாம் இடமான சூரியனோட வீட்டில் பரிவர்த்தனையாக இருந்தாருன்னா ரொம்ப அருமையான ஒரு யோகம். எப்படி கேட்டீங்கன்னா லக்னாதிபதி வீடு கொடுத்தவர் உச்சமாயிடுவார். அதே மாதிரி லக்னாதிபதியும் நட்பு ஸ்தானத்துல போய் உட்காருவார். அவர் அந்த ரெண்டு வீட்டுக்குமே வந்து மறைய மாட்டார். லக்னத்துக்கும் எட்டுக்கும் மறைய மாட்டார். அதனால அவர் அஞ்சாம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல யோகம். இன்னும் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் சிறப்பு. ஒன்பதாம் இடம்னு வரும்போது தனுசு ராசி வந்து ரொம்ப தெரியுங்க, அது குருவோட வீடு. அப்போ குருவும் வந்து அவருக்கு ஏதோ ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டாலும் போதும். இந்த ரெண்டு இடத்துல இருந்தாருன்னா மேஷ லக்னக்காரங்களுக்கு மேஷ லக்னாதிபதி வந்து சிம்மத்திலேயோ தனுசுலேயோ இருந்துச்சுன்னா லக்னாதிபதி யோகம்ன்றது சிறப்பான ஒரு யோகமா இருக்கும். அடுத்தது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷப லக்னத்துக்கும் அதே மாதிரி தான். லக்னத்துக்கும் ஆறுக்கும் ஒரே அதிபதியா சுக்கிரன் வருவார். சுக்கிரனோட வீடு ரிஷப வீடு ஒன்று, துலா வீடு ஒன்று, ரெண்டு வீடு வந்து சுக்கிரனுக்கு வரும். அதனால சுக்கிரனும் வந்து லக்னத்திலேயோ ஆறுலேயோ இருந்தாருன்னா ஒரு ஆதிபத்தியம் வந்து கெட்டு போகும் பார்த்துங்க. அதனால சுக்கிரனும் வந்து என்ன கேட்டீங்கன்னா அவருக்கு ராஜயோகாதிபதியான சனியோட வீடு ரொம்ப அருமையான வீடு. ஒன்பதாம் இடத்துலயோ பத்தாம் இடத்துல இருந்து சனி வந்து அவர் லக்னத்துக்கு ஆறுல உச்சமாயிட்டாருன்னா அந்த ஜாதகர் வந்து ரொம்ப யோகமா அதிர்ஷ்டமா நல்லா இருப்பார் பார்த்துங்க. அவருக்கு அதான் சுக்கிரனுக்கு வந்து ரிஷப ராசிக்கு வந்து மகரத்திலையும் கும்பத்திலையும் இருந்தா போதும். அதுக்கு அடுத்துக்கணும் மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி வந்து ஒரு சுபகிரகம் தான். அதனால லக்னாதிபதி வந்து தன்னுடைய ஆட்சி வீடான மிதுன ராசிலையும் இருக்கலாம், நாலாம் இடமான கன்னிலையும் ஆட்சி உச்சமாகறதுனால அங்கேயே இருக்கலாம். அதே மாதிரி என்ன கேட்டீங்கன்னா அவருக்கு வந்து ஒன்பதாம் இடமான கும்ப ராசியில இருக்கலாம் பார்த்துங்க. இந்த மூணு இடத்துலையும் வந்து அவர் வந்து நல்லா இருப்பார்.
ஒன்பதாம் இடத்துலையும் வந்து அவருடைய நட்பு கிரகமான இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கும்போது அவர் சனி வந்து அவருக்கு நல்லதுதான் செய்வார் பார்த்துங்க. அதே மாதிரி நாலாம் இடத்துலயும் ஒரு ஆட்சி உச்சமாகும் போது 4க்கு 10ஆம் இடமா லக்னம் வரும். லக்னமும் மறையாது. அதாவது இரு ஆதிபத்தியத்துல வந்து இவர் வந்து 1க்கும் 4க்கும் அதிபதியா வர்றதுனால ஆதிபத்திய விசேஷமான கிரகம் தான் பார்த்துங்க. அதனால இவர் 4ஆம் இடத்துலயே இருக்கலாம், 1ஆம் இடத்துலயே இருக்கலாம், 9ஆம் இடத்துலயே இருக்கலாம் பார்த்துங்க. இவருடைய நண்பர்கள் இவர் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல பார்வையோ சேர்க்கையோ இருந்துச்சுன்னா அவர் சிறப்பான நல்ல பலன்களை கொடுப்பாரு. அந்த மிதுன லக்னக்காரங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருப்பாங்க. அடுத்தது கடக லக்னம். கடக லக்னத்துக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து ஒரு சுபகிரகம். அவரும் வந்து அவர் வீட்டில் இருந்தாருன்னா சிறப்பு. சந்திரனும் வந்து ஆட்சியாக இருந்தாரு, அவர் லக்னத்தில் இருக்காருன்னா அவங்க வந்து நல்லா ஒரு அழகாகவும் அறிவு உள்ளவங்களாகவும் நல்ல அன்பான ஆளாகவும் இருப்பாங்க பார்த்துக்கங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல சந்திரன் வந்து நீச்சமானா கூட செவ்வாயோட வீட்டுல இருந்தாருன்னா பெரிய அளவுல ஒன்றும் கஷ்டம் கொடுக்க மாட்டார் பார்த்துங்க. செவ்வாயோட வீட்டுல இருந்து செவ்வாய் ஏதாவது ஒரு விதத்துல வந்து வலுவா இருந்தாருன்னா அந்த ஜாதகம் நல்லா தான் இருக்குது. ஆனா நீச்சம்ன்றது வந்து ஒரு தவறான விஷயம். அதனால அவர் 5ஆம் இடத்துல இல்லாட்டியும் சந்திரனுக்கும் வந்து நிறைய வீடுகள்ல வந்து அவர் இருக்கிறது ஒன்றும் சரியா வராது பார்த்துங்க. சந்திரன் அவருடைய லக்கணத்துக்கு 9ஆம் இடமான மீன ராசியில இருந்தாருனாலும் சிறப்பு, ரொம்ப நல்லாவே இருக்கும். நட்பு ராசி ஆயிடும். அவர் வந்து பாக்கியாதிபதியான குரு வந்து சந்திரனுக்கு நல்லது செய்வாரு. லக்னாதிபதி வலிமைன்றது லக்னாதிபதி அமைஞ்சிருக்கிற விதத்துல மட்டும் வராது. லக்னாதிபதி அவருக்கு நட்பு கிரகங்களான யாராவது ஒருத்தருடைய சேர்க்கையோ பார்வையோ இருந்தாதான் அவர் இன்னும் கூடுதல் வலிமை அடைவார். அவர் வந்து தனிச்சு ஒரு ஏதாவது ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னாருன்னா ஒரு 50% பலன்னா அவருக்கு வேண்டிய கிரகத்தோட சேர்க்கையோ பார்வையோ கிடைக்கும் போது அவர் 100% பலன் அடைஞ்சு அந்த லக்னக்காரங்களுக்கு சிறப்பான நல்ல யோகத்தை கொடுப்பாரு.